Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, இதுதானே சைக்கிள் கடை கந்தசாமி?
ஓ, நான் தான் சைக்கிள் கடை கந்தசாமி. நீங்கள் யார் கதைக்கிறீங்கள்?
நான் வந்து அன்றி உங்களோட வைஃபின் செகண்ட் கசினின் வைஃபின் என்ன பிரதர் சன் கதைக்கிறேன் canada வில் இருந்து. ஓ, உங்களோட ரிலேட்டிவ் தான், நானும் கூட ரிலேட்டிவ் தான்.
ஓ, ரிலேட்டிவ் என்று சொன்னாலும் கொஞ்சம் தூரமாக கிடக்கே தம்பி. அந்த வைஃபின்ட கசினின்ட வைஃபின்டன்னு சொல்கிறது கொஞ்சம் தூரமாக கிடக்கே. அது சரி, என்னத்துக்கு இன்றைக்கு எடுத்த நேரம்?
இல்லை, என்று லாஸ்ட் இயர் தான் நான் மேரி பண்ணினேன் அதான்.
தம்பி, நான் லோயர் இல்லை, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளேயே பிரச்சனை வந்துட்டுதே தம்பி. நான் லோயர் இல்லை உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு.
No, and you find me and we are a happy couple. நானே நடிச்சு நான் சொன்னான் மம் சொன்னதை வந்து இப்போ நான் மேரேஜ் பண்ணினோன்மே ஒரு ரிலேட்டிவ் செய்யும் விட அம்மா அப்பா பக்க பிள்ளை அம்மா பக்க பிள்ளை இல்லை they would போய் போய் சாப்பிட சொல்லி அதுதான் நான் உங்களுக்கு அடிச்சு நான் மறுக்கா இன்னைக்கு இந்த வீக் வந்து உங்களோட வீட்டை டின்னருக்கு வருவோம் நாங்கள் இந்த சன் அதை கேட்டேன் நான்.
இஞ்சப்பா, உம்மோட சொந்தக்காரரோ தான், சொந்தம்னு தூரத்து சொந்தம் தான், கல்யாணம் கட்டினவராம் வரப்போறாராம் சாப்பிட, என்ன சொல்றது? ஹலோ தம்பி, உங்களுக்கும் சந்தோஷம் உங்களை கனாலத்துக்கு பிறகு காண்றது. ஆனால் this week வந்து எங்களுக்கு வேறு ஸ்கெட்யூல் இருக்குது, அதுதான் புற ஒரு நாளைக்கு பார்ப்போமே.
நோ, அங்கே என்று சொன்னாங்க, நாங்கள் ஸ்கெட்யூலில் போட்டு போட்டு தான் போகிறோம். அப்போ தான் இப்படி வந்து நான் மேரி ஒன்று நாள்லேருந்து ஸ்கெட்யூல் படி தான் ஒரு ஒரு ரிலேட்டிவாக போய் கொண்டிருக்கிறோம்.
அப்போ தம்பி, நீங்கள் மரி பண்ண நாள்லேருந்து வீட்டில் சமைக்க இல்லை போல எனக்கு. இப்போ எங்கே எண்டே ஒரு தூரத்து ஒரு சொந்தத்தில் பிடிச்சிருக்கிறீங்களேன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொரு வீக்கெண்டும் வந்து ஒவ்வொரு வீடுண்டு தான் போய் கொண்டிருக்கிறீங்க போல.
எக்ஸாக்ட்லி அண்ட் எக்ஸாக்ட்லி என்ன சொன்னால் மம் சொன்னவங்க எங்களுக்கு ஒருத்தட்ட சொந்தத்துலேருந்து வரக்கூடாது, நாளைக்கு ஏதோ ஒருத்தரும் குறை சொல்லக்கூடாது.
அப்படி சொன்னால் உங்களோட கல்யாண வீட்டுக்கு சிட்டியான சனம் வந்திருக்கு. இவ்வளோ சொந்தம் எல்லாத்துக்குள்ளேயும் செய்தோன்னு சொன்னால் சிட்டியான சனம் வந்திருக்கு. என்ன எங்களை தவிர உடனே?
நோ, அங்கே அது வந்து என்னென்று சொன்னால் நான் ஒரு சிம்பிளாக முடிச்சிட்டேன். அவையோட ஃபேமிலியில் பத்து பேர், என் ஃபேமிலியோட பத்து பேருன்னு சொல்லி சிம்பிளாக முடிக்கிட்டேன்.
ஓ, கல்யாணம் சிம்பிளாக முடிச்சுட்டா நீங்கள் இப்போ சாப்பிட நீங்கள் எல்லா இடம் போகிறீங்களா? ஓ, சரி சரி, அது பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் இந்த வீக் கொஞ்சம் கஷ்டம்.
இல்லை, எங்களுக்கு இந்த வீக் தான் உங்களுக்கு நான் ஸ்கெட்யூல் பண்ணியிருப்போம். அதோட வந்து அன்றி நாங்கள் வந்து ஒரு மெனு காட்டு உங்களுக்கு அனுப்புகிறோம். என்னென்னு சொன்னால் நீங்கள் வேறு வீட்டை சமைக்கிறீங்களோ கடையில் இருக்கிறீங்களோன்னு தெரியாது. அப்போ உடனே உங்களுக்கு எங்களுக்கு என்ன பிடிக்கும் என்று தெரிஞ்சு அதுக்கு சமைச்சு வச்சுட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் வடிவாக வந்து சாப்பிட்டு போவோம். We don't mind நீங்கள் கடையில் இருக்கிறீங்கன்னு சொன்னாலும் okay, but home home make மேலும் ஓகே. ஏன்னா சாப்பாடோட டெசர்ட் மெனு நாங்கள் உங்களுக்கு அனுப்பியிருப்போம். இந்த ஓ
இங்கப்பா சாப்பாட்டு மெனுவும் எங்களுக்கு அனுப்பினோமாம். ஏனென்று சொன்னால் சில வேளையில் வந்து நாங்கள் சமைக்கிறவை சாப்பிடாட்டி வந்து எங்களோட மனம் கஷ்டப்படும் என்று. வேறு என்ன தம்பி உங்களோட ரிக்குவயர்மெண்ட் வந்து?
இல்லை, என்னென்று சொன்ன பாருங்க, இப்போ நாங்கள் அது ஓகே, இப்போ வேலை ஒன்று நாளில் இருந்து வந்து இப்படித்தான் ஒரு என்ன ஒரு ஒரு விட்டா சாப்பிட்டு கொண்டு வாழமீங்க சொன்னாலும் சரி. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு வந்து இப்போ நாளைக்கு கன பேரை தெலுங்கில் இருந்தால் தான் பாருங்க, எங்களுக்கு ஒரு இப்போ ஜோக்ஸ் எல்லாம் இல்லாம போகுது. தெரியாம கஷ்டம் வரல. இப்போ கதை வேற தெரிஞ்சிருந்தா உதவியோ என்ன உதவியோ எல்லாமே கேட்கல அப்படின்னா அதுதான் நாங்கள் இப்போ எல்லாரையும் சொந்தத்தார எல்லாம் சம்பிச்சு நாங்கள் மாதிரி ஒன்று மாநில இருந்தால் பற்றி செய்து கொண்டு இருக்கலாம்.
தம்பி அது பிரச்சனை இல்லை தம்பி. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்கள் எங்கட சொந்தக்காரன்னு மட்டும் விளங்குது, ஆனால் நீங்கள் எங்கட கனடிய பிரதமர் மார்க் கார்னிண்டே சொந்தக்காரரே நீங்கள்.
ஏ எல்லாம் அப்படி கேட்குறீங்க?
இல்லை, அவர் வந்து இப்போ பிரைம் மினிஸ்டராக வந்த நாளில இருந்து ஒட்டோவாவில தானே ஒரு நாடுகளுக்கும் போகிறார், உதவி உதவி கேட்க உதவி கேட்கண்டு போய் ஒரு நாடுகளுக்கும் போகிறார், ஒரு ஸ்டேட்மெண்ட்டுகளை விடுறார், நாட்டிலே இருக்கிறார். இல்லை, அதுதான் நீங்களும் அவற்றை சொந்தக்காரன் கேட்டாங்க. இந்த கல்யாணம் முடித்த நாளிலேருந்து நீங்கள் ஒரு சொந்தக்காரர்கிட்ட போய் சாப்பிட்டு கொண்டு திரிகிறீர்கள் தானே, அதுதான் ஒரு கேட்டேன். சரி, பிரச்சனை இல்லை, நீங்கள் அடிக்குங்கோ, பார்த்து வசதியை பொறுத்து சாப்பாட்டை செய்வோம். என்ன?
ஏண்டா சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா எட்டு கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது? நம்ம குடும்ப விவகாரம் உனக்கு தெரியாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாமா விரதம், பச்சை தண்ணி தவிர வேற எதையும் தொட மாட்டாரு. நானும் எதுவும் ஆக்கி வைக்கலன்னு இவனை தோத்த வேண்டியதானே.
ஏன் மாமா கத்துறீங்க? சாயந்தரத்துல இருந்து நான் வாசப்படி உட்காந்து வாசனை பிடிச்சிருக்கேன். அத்தை கலர் கலரா அப்பளம் பொரிச்சிருக்கு, முந்திரி பருப்போட பாயாசம் வச்சிருக்கு, வடை சுட்டு இருக்கு.
பாப்புல அதெல்லாம் மூணு நாளைக்கு முன்னால சுட்ட வாடடா.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.